திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே ஆஷாதொண்டு நிறுவனம் சார்பாக நூற்றி முப்பது ஆசிரியர்களுக்கு மூன்று நாள் பயிற்சி அளிக்கப்பட்டு நிறைவு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த கனகம்மா சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆஷாதொண்டு நிறுவனம் சார்பில் மூன்று நாட்கள் நூற்றி முப்பது ஆசிரியர்களுக்கு கணினி பயிற்சிகள் வகுப்புகள் ஆஷா சென்னை திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜாராமன், பாஸ்கரன், ஸ்ரீராம் மற்றும் சென்னை நிர்வாக ஒருங்கிணைப்பாளர் மனோகரன் ஆகியோர் தலைமையில் கணினி பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. பயிற்சியில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருவாரூர் ஆகிய மாவட்டத்திலிருந்தும் மற்றும் வட மாநிலங்களுமான மிர்ஜாப்பூர், ராஜஸ்தானா ஆகிய மாநிலத்திலிருந்தும் நூற்றி முப்பது ஆசிரியர்கள் இப்பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டனர். இதில் ஆசிரியர்கள் கணினியை எவ்வாறு பயன்படுத்துவது, மென்பொருள் பயன்பாடுகள், இணையத்தை எவ்வாறு அணுகுதல், ஸ்மார்ட் போன் பயன்பாடுகள் மற்றும் கணினியை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கற்பித்தல் குறித்த பயிற்சியும், கணினி பயன்பாட்டினை மேம்படுத்துவதை குறித்தும் ஆஷாதொண்டு நிறுவன முதன்மை ஆசிரியர்கள் பயிற்சி பெற வந்த நூற்றி முப்பது ஆசிரியர்களுக்கு கணினி பயன்பாடுகளை குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டு நிறைவு விழா நடைபெற்றது.
அதெல்லாம் டெலிட் பண்ணிட்டு க்ளோன் எடுத்தீங்களா? க்ளோன் எடுத்துட்டு.
ஒரு ஒரே பொசிஷன் மட்டும் இல்ல, நிறைய இடத்துக்கு போனோங்கிறப்போ நீங்க லிஸ்ட் மாதிரி அரே எல்லாம் யூஸ் பண்ணலாம். Right, so
individual project wise ஒரு ஃபோட்டோகிராஃப்.